நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் மற்றும் இந்த தேர்விற்கான அடுத்த கட்ட ஸ்டடி பிளான் இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தேர்வு எப்பொழுது நடைபெறும், இதற்கான அறிவிப்பு எப்போ வரும், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்களுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக உங்களுக்கு இந்த புத்தாண்டு 2024 பிறந்ததுல இருந்து டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான் வருடாந்திர கால அட்டவணை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அட்டவணையில உங்களுக்கு PGTRB தேர்வு இடம்பெறுமா? சோ இந்த தேர்வு எப்ப நடைபெறும், இதற்கான அறிவிப்பு எப்ப வரும், சோ நம்ம வந்து இந்த தேர்வுக்கு படிக்கலாமாங்கிறது தான் நிறைய பேர் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா UGTRB தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்போம். நீங்க பேப்பர் 2வா இருக்கட்டும், பேப்பர் 1ஆ இருக்கட்டும். ஸோ இதை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த PGTRB எப்போ வரும், இதற்கு நம்மளுக்கு படிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குமா, அந்த காலம் கிடைக்குமா என்கிறது தான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். அதை முழுமையாக விளக்குவதாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து இந்த தேர்வுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் என்பதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டிற்கான டிஆர்பியினுடைய வருடாந்திர கால அட்டவணை. ஸோ இதை நம்ம பார்க்கிறோம். இதுல பார்க்கும் பொழுது உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் வருடாந்திர கால அட்டவணையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலி பணியிடம் சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 11,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், கிட்டத்தட்ட 10,000த்துல இருந்து 11,000 அந்த கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்வுமே உங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுக்கான லிஸ்டும் அந்த வருடாந்திர கால அட்டவணையில கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நடத்திருக்கக்கூடிய தேர்வுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா beo exam, சரி, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. ஸோ beo exam மட்டும்தான் 33 காலி பணியிடங்கள் என்பதை மட்டும்தான் நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய பணியிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்பு கொடுக்கல. இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா பிஆர்டி, அதாவது UGTRB தேர்வு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அறிவிப்பு கொடுத்து அதை நடத்த போறாங்க. சோ இந்த சூழ்நிலையில கடந்த ஆண்டு கொடுத்திருக்கக்கூடிய வருடாந்திர கால அட்டவணையிலேயே உங்களுக்கு PGTRB தேர்விற்கான அட்டவணை கொடுத்திருந்தாங்க. ஆகஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நோட்டிபிகேஷன் சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, அந்த கால அட்டவணை கொடுத்திருந்தாங்க.
ஆனா உங்களுக்கு கடந்த ஆண்டு நடத்த முடியவில்லைங்கிற சூழ்நிலையில இந்த ஆண்டு கம்பல்சரி, கடந்த ஆண்டே உங்களுக்கு லிஸ்ட்ல வந்துருச்சு. அப்ப இந்த ஆண்டு PGTRB எக்ஸாம்ங்கிறது கம்பல்சரி இருக்கக்கூடியது. இதுல எந்த விதமான மாற்றமும் இருப்பது கிடையாது. அப்ப இந்த டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான்ல கடந்த ஆண்டு விடுபட்டு இருக்கக்கூடிய தேர்வு, அது மட்டும் இல்லாம தற்பொழுது நடத்த வேண்டிய தேர்வு எல்லாத்தையுமே இணைத்து புதிய கால அட்டவணை கொடுக்கின்ற சூழ்நிலையில இந்த PGTRB எக்ஸாமிற்கான அறிவிப்பு எப்ப கிடைக்கும்? சோ தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில TRB வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, டிஆர்பியோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணி கேட்கும் பொழுதும் சரி, அந்த டோல் ஃப்ரீல கேட்கும்போது முதல்ல உங்களுக்கு அறிவிப்பு என்பது SGT இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு பேப்பர் 1க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அவங்களுடைய போக்கஸ் ஆனது இருக்குது. அதற்கான அறிவிப்புங்கிறது முதல் அறிவிப்பானது SGTக்கு தான், பேப்பர் 1க்கு. அதற்கு பிறகுதான் மற்ற தேர்வு என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதே மாதிரி இப்ப MP election வரப்போகுது. மே மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் முடிச்சு ரிசல்ட் வந்துடும். அப்ப மே மாதத்திற்கு பின்பு நம்ம என்ன செய்யலாம், இந்த தேர்வை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா PGTRB, அதே மாதிரி second grade teachers appointment exam, அதே மாதிரி கல்லூரி பேராசிரியர் தேர்வு, அதே மாதிரி பாலிடெக்னிக் TRB. So இது நான்கையுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கு. நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். அதற்கு தகுந்தாற் போல நம்ம இப்ப இருந்தே நம்ம என்ன செய்யலாம், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். கம்பல்சரி இதற்கான அறிவிப்பானது வரும். அதுல குறிப்பாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய PGTRB என்பது மே மாதத்துக்கு பின்பு இதற்கான நோட்டிபிகேஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. ஸோ அதனால இந்த 2024 PGTRB எக்ஸாம்ங்கிறது கம்பல்சரி, மாற்றம் என்பது கிடையாது. அப்ப இந்த PGTRB exam உங்களுக்கு எப்பங்கிற டேட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்யூரேட்டா சொல்ல முடியலைனாலும் மே மந்துக்கு பின்பு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி டிஆர்பினோட வருடாந்திர கால அட்டவணைங்கிறது இனி ஒரு வாரத்துக்குள்ள நம்ம நினைச்சலாம், எதிர்பார்க்கலாம். பொங்கல் விடுமுறைக்கு முன்பு அல்லது பொங்கல் விடுமுறை கழித்துங்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெள்ள தெளிவான மந்த் நம்மளுக்கு கிடைச்சிடும். அப்ப ப்ரிப்பரேஷன்ங்கிறது தான் இதுல ஹைலைட்டா இருக்கக்கூடியது. இப்ப இருந்தே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணா மட்டும்தான் இந்த தேர்விற்கு நம்ம நினைச்ச முடியும், சிறந்த முறையில எழுத முடியும். அது மட்டும் இல்லாம இந்த PGTRB exam சொல்லும் போது உங்களுக்கு மேக்சிமம் ஆன்லைன்ங்கிற பேஸ்ல தான் இந்த எக்ஸாம் ஆனது நடத்துவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, பல பேஜா நடத்த வேண்டிய சூழ்நிலை. அப்படி இருக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் சம்திங்கிற ப்ராப்ளம் கம்பல்சரி இருக்கும்.
கடந்த PGTRB எக்ஸாம்லலாம் வந்து பாத்தீங்கன்னா 1 மார்க்கு, 2 மார்க்கு, அது மட்டும் இல்லாம பாயிண்ட் சம்திங்ல கூட வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, வாய்ப்பு இழந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இப்ப ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை முற்றிலுமாக மாற்றி நம்ம என்ன செய்யணும், அதற்கு தகுந்தாற் போல இப்ப இருந்தே நம்ம என்ன செஞ்சிடணும், ஸ்டடி பிளான் போட்டு கொண்டு போயிடணும். ஸோ இந்த ஸ்டடி பிளான்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் தான். ஸோ அந்த சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் கம்பல்சரி ஸ்கூல் புக்கை நம்ம என்ன செய்றோம், ப்ரிப்பரேஷன் பண்றோம். அடுத்து இலக்கிய வரலாறு புத்தகங்களை படிக்கிறோம். அதற்கு அடுத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா மூல நூல்கள், ஒவ்வொரு யூனிட்டுக்குமே எந்தெந்த புக்குங்கிறது நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய கற்றல் அடைவுகளை மேம்படுத்தி கொள்ளலாம். பிளான் போட்டு கரெக்டா ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க கொண்டு வந்தாலே போதும், நிச்சயமாக என்ன செய்ய முடியும், வெற்றியை பெற முடியும். அதை விட்டுட்டு எக்ஸாமை எதிர்பார்க்கறது இல்லை, எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்யறேன், காத்துக்கிட்டு இருக்கிறேன், எக்ஸாம் அறிவிப்பு வந்துட்டா படிச்சிருவேங்கிறது முடியவே முடியாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஓராண்டு காலத்திற்கு தான் உங்களுக்கு அந்த கண்டென்ட்டே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற நம்ம தெள்ள தெளிவாக இதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறதும் இருக்கு. அப்போ வந்து எந்த அளவுக்கு படிக்கணும், இது போக நம்ம சைக்காலஜி ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், ஜிகே ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஆகவே இதை ஃபுல்லாமே நீங்க என்ன செய்யணும், கம்பல்சரி முடிச்சு வெற்றி பெறுவதற்கு இப்ப இருந்தே உங்களுடைய பிளானை நீங்க போட்டு கொண்டு வந்தா மட்டும்தான். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தேர்வு என்பது தேதி நம்ம சொல்லலைனாலும் மே மந்த் கழிச்சுங்கும் பொழுது இந்த ஆண்டு கம்பல்சரி உண்டுங்கும் போது நம்ம என்ன செய்யறோம், உடனடியாக மே மாதம் தேர்வு அறிவிப்புங்கிறத மனதில் வைத்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸ், ஆன்லைனோட ப்ராக்டிஸ் கிளாஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். பொங்கல் விடுமுறை முடிந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், குறிப்பாக டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். அதோட வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸும் நம்ம என்ன செய்ய போறோம், சுபைக்குழுவின் சார்பாக ஆன்லைன் கிளாஸும் நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இதனுடைய ஷெட்யூல் எல்லாமே பொங்கல் விடுமுறை முடிந்த பிறகு நம்ம கொடுப்போம். வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ள இந்த வாய்ப்பு உங்களுக்கான வாய்ப்பாக புரிந்து கொண்டு இதற்கான பிளானை உருவாக்கி இப்ப இருந்தே நீங்க நினைச்சீங்க ஸ்டடி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பரேஷன் பண்ணா கூட போதும். அந்த நேரத்துல நம்ம வேலையை விடணும். ஸோ நம்ம இதை கான்சன்ட்ரேஷனா உட்காந்து படிக்கணும், அந்த கஷ்டம் இல்லாம சிறுக சிறுக இப்ப இருந்தே உங்களுடைய ஸ்டடியை கொண்டு வாங்க. நிச்சயமாக அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளானது உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.